அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையிலேயே செம்ம வெயில் அடிக்குது. அவ்வளோதான், இனிமேல் வெயில் தான் சென்னை ஃபுல்லாகவே. பாப்பாவுக்கு வந்துட்டு எப்பயும் போல் லஞ்ச் ரெடி பண்ணணும்ல, அதுக்காக தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாலை காய காய வச்சுட்டு எங்கிட்ட சாப்பாடை சூடு பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சகருக்கு செய்வோம்ல, அதே வச்சு பாப்பாவுக்கு சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவேன். இன்றைக்கி வந்துட்டு முட்டை சோறு ரெடி பண்ணி கொடுத்தேன். பாப்பாவும் சாப்பிட்டுக்கிடுவாங்க. கொஞ்சம் கோல்டாக இருக்கிறனால பெப்பர் கொஞ்சம் அதிகமாக போட்டு ரெடி பண்ணி அவங்கள வந்துட்டு இப்போ போய் கீழே விட்டுட்டு வரணும்ல, அதுக்கு முன்னே மிஷினில் தண்ணியை ஊற்றிட்டு பாப்பாவை வந்துட்டு விட்டுட்டு வந்துட்டேன். நோம்பு டைமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா இதுதான், கீழே இருந்து மேலே ஏறி வர்றது அப்படின்னு விட்டுட்டு இப்போ நம்ம குட்டி வாண்டை வந்துட்டு குளிக்க வச்சுட்டு சாப்பாடு கொடுத்துட்டு ரெடி பண்ணணும். அவனுக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுத்துட்டேன். அவங்க வந்துட்டு அவங்க அத்தா உண்டியலுக்கு போட காசு கொடுத்தாங்களா, மேடம் போட்டுட்டு இருந்தாங்க. போட்டுட்டு குளிக்க விட்டுட்டு அந்த பொம்மைக்கு வேறு உப்பாக வேறு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கீழே நான் காசு எடுப்பேன்ல, அதை பார்த்துருப்பா போல இருக்கு, அதே மாதிரி காசு எடுத்துகிட்டு இருந்தா. வை வை இதெல்லாம் அக்காவோட பர்த்டேக்கு தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டேன். எப்பயும் போல் கொஞ்சம் பால் இருந்துச்சா, அதை சூடு பண்ணி வச்சுட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. காலையில் அடித்த வெயில் மாதிரியே இன்னும் நாலு மணி ஆச்சு, அப்படியே தான் இருக்குது. என்ன சொல்கிறது, இனிமேல் கொஞ்ச நாள் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், வெயிலாக இருக்கும்ல, அதனால தான் அஃப்ரீனாத்தாவும் கிளம்பிட்டாங்க. நானும் பார்த்தீங்கன்னா கிளம்பி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்காக ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்தேன். அஃப்ரீன் அம்மா ட்ரெஸ் எல்லாமே எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் அம்மா வீட்டு இருந்து இங்கே இருந்துச்சா, அதையும் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உளுந்து வடை செய்கிறதுக்காக அம்மா உளுந்து ஊற வச்சுருந்தாங்க. அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு அஃப்ரீனாத்தா வந்துட்டு புதினா துவையல் செஞ்சு கேட்டிருந்தாங்க. ரொம்ப நாளாக செஞ்சு கேட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு சோம்பேறித்தனம், எவ்வளோ வேலை செஞ்சாலும் அந்த புதினா துவையல் செய்ய மட்டும் என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி அலுப்பாக இருந்துச்சு. சரி இன்னைக்கு செஞ்சு கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுக்க போகிறேன். அம்மா பார்த்தீங்கன்னா ரசம் வச்சுட்டு குட்டி பாவக்காய் இருக்கும்ல, அதுதான் பொரிச்சு வச்சுருந்தாங்க. நேற்று வச்ச மீனானத்தை அப்படியே சுண்ட வச்சுருந்தாங்க போல இருக்குது. அவ்வளோதான், அவங்களோட சகர் சாப்பாடு ரெடி ஆயிருச்சு. அப்புறம் ஜூஸ் போட ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையில வந்துட்டு நோன்பு வைக்கும் போது ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நோன்பு வைப்பேன்னா, சகர் டைமில் எழுந்திரிச்சிட்டு அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும்ல. நம்ம சின்ன வயசில் ஆசை ஆசையாக இன்ட்ரெஸ்ட்டாக வைப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணிக்கு மேலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜெலாம் இல்லை, நாங்கள் ஊரில் இருந்தோம். அப்போ ஃப்ரிட்ஜ் இல்லாதனால ஐஸ் கட்டி வாங்க சொல்லி எங்கள் அம்மா ஒரு அக்கா வீட்டுக்கு அமுச்சு விடுவாங்களா. அவங்க ஐஸ் கட்டி வாங்கிட்டு வரும்போதே ஒரு ஐஸ் கட்டி எடுத்து வாயில் போட்டுகிட்டே வந்துடுவேன். அது அப்படியே மெல்ட் ஆகி போயிரும்ல, அப்போ தெரியாது இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப போயிருக்கோம். இப்படிலாம் பண்ணியிருக்கேன் நான். அதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, இந்த மாதிரி யார் திருட்டு வேலை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறமா இன்னொன்று பண்ணுவேன். எங்கள் அம்மா வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வாமான்னு சொல்லுவாங்களா, அப்போ என்ன பண்ணுவேன், ஏதாவது சிக்கன் ஏதாவது சமைச்சிருந்தாங்கன்னா ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே தண்ணி குடிச்சிட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி தான் ஒரு என்ன சொல்கிறது தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதெல்லாம் பண்ணேன். அப்புறமா ஒரு செவன்த் ஸ்டாண்டர்டுக்கு அப்புறமா ப்ராப்பராக நோன்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போல்லாம் அதை நினச்சி பார்த்தா ஒரு மாதிரி அசிங்கமாக தான் இருக்குது. என்ன பண்ண முடியும், நான் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி எல்லாம். யார் யாரெல்லாம் அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக யாராவது ரெண்டு பேர் பண்ணியிருப்பீங்கல்ல.
அங்கிட்டு பார்த்தீங்கன்னா புதினா துவையல் நம்ம எப்பயும் செய்வோம்ல, அதே மாதிரி தான். கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புளி, தேங்காயெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்சுட்டேன். இங்கிட்டு வந்துட்டு உளுந்து வடைக்கும் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் வெங்காயம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிட்டேன். எப்பயும் போல் பாத்திரம் சேர்ந்துருக்கோம்ல, அதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு இன்றைக்கி சாக்லேட் பணியாரம் செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் வாங்கின சாக்லேட் கொஞ்சம் இருந்துச்சு. சரி அது எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், அப்படியே செஞ்சிருவோன்னு சொல்லிட்டு தான் சாக்லேட் பணியாரத்துக்காக தோசை மாவுலேயே தான் அந்த சாக்லேட் இருக்கும்ல, அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் சர்க்கரை கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சா கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான், மாவும் கரைச்சி வச்சாச்சு. குழி பணியாரக்கல்லும் எப்பயும் போல் மேலே வச்சுட்டு வந்துட்டேன்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கொஞ்சம் கடன் வாங்கி அப்படியே குழி பணியாரத்தையும் ஊற்றியாச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் சொல்ல சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் வந்துட்டு அஃப்ரா குட்டி இல்லாத டைமில் தான் எடிட் பண்ணுவேன்னா, அதனால் பேர் வந்துட்டு எழுதி வைக்கலை. இன்ஷால்லா வந்துட்டு நான் எழுதி வச்சுட்டு கண்டிப்பாக நான் சொல்கிறேன், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இதுவே பார்த்தீங்கன்னா நேற்று எடிட் பண்ணி வச்சேன், ஆனால் வாய்ஸ் ஓவர் கொடுக்கவே முடியல. இப்போ தான் அஃப்ரா குட்டி வந்துட்டு கீழே போயிருக்காங்க. நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கீழே வரேன்னு சொல்லிட்டு எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பணியாரமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது நடுவில் சாக்லேட் வச்சோன்னு வைங்களேன், இன்னமும் செம்மையாக இருக்கும். கிட்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். என்ன சொல்கிறது, நம்ம ஸ்நாக்ஸ் டைமில் கூட இது செஞ்சு கொடுக்கலாம். நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை அப்படியே மூடி வச்சுட்டு மூடி வச்சு குக் பண்ணோம்னா சீக்கிரமாக குக் ஆயிரும்ல, அதனால் மூடி வச்சுட்டேன். இங்கிட்டு வந்துட்டு அடுப்பில் பால் போட்டிருந்தேன். ஏன்னா அம்மாவும் அம்மாவோட ஃபேவரெட்டும் என்னோடய ஃபேவரெட்டும் டீ இருக்குல்ல, நோம்பு திறந்துட்டு தொழுது முடிச்சதுக்கப்புறம் டீ குடிப்பேன். அதனால் இங்கிட்டு வந்துட்டு டீ போட்டுட்டு எனக்கு கொஞ்சம் கோல்டு, அதனால் லெமன் வேணான்னு சொல்லிட்டு ரோஸ் மில்க் கலந்துக்கிட்டு இருந்தேன். என்ன சொல்கிறது, மார்னிங்லேருந்தே நல்ல ஃபீவராக இருந்துச்சு. சரி நமக்கு என்ன சொல்கிறது, லெமனை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னு ஏன்னு பாருங்களேன், மூக்குலேருந்து அப்படியே தண்ணியாக கொட்டிகிட்டே இருக்குது. அதனால சரின்னு சொல்லிட்டு எனக்கு ரோஸ் மில்க் கலந்து வச்சுட்டேன். அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா சிக்கன் சீஸ் பால் இருக்கும்ல, அதை நம்ம பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டு வாங்கி செஞ்சு கொடுத்தாங்க அவங்க கிட்ஸ்க்கு. எனக்கும் வேணும்னு சொல்லிட்டு ஒரே அடம், சரி வாங்கிட்டு வா அம்மா வந்துட்டு ஃப்ரை பண்ணி தரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இது வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக இருக்கும்ல, அதுதான் என்ன சொல்கிறது, சோஃபியா சிஸ்டர் வந்துட்டு ரெசிபி கேட்டிருந்தாங்க. பட் இது இன்ஸ்டண்ட்டாக செஞ்சது தான். ஆல்ரெடி நான் செஞ்சுருக்கேன். சரி நோம்பு டைம் டைம் இல்லாதனால நான் இப்படி வாங்கிக்கிட்டேன். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. அந்த சமோசா சீட்டை விட இது சூப்பராகவே இருந்துச்சு உண்மையாக சொல்லப்போனால். அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு இங்கிட்டு வடை தட்டி போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்பயும் போல் தண்ணியை கையில் நனைச்சிட்டு தட்டினோன்னு வைங்களேன், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஃபாலோ பண்ணிக்கிடுவேன். உளுந்து மாவில் கொஞ்சோண்டு அரிசி மாவும் போட்டுக்கிடுவேன். டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும், நல்லாயிருக்கும். நிறைய பேர் அப்படி தான் சுடுவாங்கல்ல. சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே வெறும் உளுந்து உளுந்து மட்டும் போட்டு சுடுவாங்க. அது நிறையா எண்ணெய் இழுக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்காக, அதனால் நான் கொஞ்சமாக அரிசி மாவு போட்டுக்கிடுவேன். வடை வந்துட்டு வேகிறதுக்கு கொஞ்சம் அந்த பொன்னிறமாக வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வடையும் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்துட்டு சட்னி வைக்கலை, ஏன்னா நான் புதினா சட்னி வச்சுருந்தேன்ல, அதே அப்படியே தொட்டு சாப்பிட்டுக்க சொல்ல வேண்டியது தான். அஃப்ரீனாத்தை தான் பார்த்தீங்கன்னா அந்த சட்னி துவையல் இதெல்லாமே சாப்பிடுவாங்க நோம்பு திறந்துட்டு. நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸும் நோம்பு கஞ்சி குடித்தோடனே வயிறு அப்படியே ஃபுல்லாகிரும். இப்போ வடையெல்லாம் சுட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அஃப்ரீன் கேட்ட சிக்கன் சீஸ் பால் எடுத்து வச்சுருந்தேன். இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சீஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வச்சுருந்தாங்க. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிரெட் க்ரம்ஸ் இருக்கும்ல, அதை தான் வந்துட்டு என்ன சொல்கிறது ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட தான் வாங்கினேன். டூ சிக்ஸ்டி ருபீஸ் ஒரு பேக்கெட்டு. நிறையா தான் இருந்துச்சு. குவான்டிட்டி வைஸ் கூட பார்த்தீங்கன்னா நிறையா தான் இருந்துச்சு. ஆன்லைன்லேயுமே இருக்குது. பட் இது கொஞ்சம் நம்ம பக்கத்து வீட்டு என்ன சொல்கிறது நம்ம பக்கத்தில் வாங்கினதுனால அவ்வளோவா ஒன்றும் தெரியலை. ஏதாவது கெட்டு போனால் கூட போய் கேட்கலாம்ல, அதனால தான் பக்கத்து கடையிலே வாங்கியாச்சு. அவ்வளோதான். நல்லா அது கொஞ்சம் இந்த கோல்டன் ப்ரௌன் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. சில சீஸ் சீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பொரிக்கும் போதே அப்படியே வெளியில் வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. சரி எடுத்துருவோம், அது பாட்டுக்கு வெடிச்சிருச்சுன்னா என்ன பண்ண முடியும். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல, அதே மாதிரி டேஸ்ட்டும் ஓகேவா இருந்துச்சு. ஆனால் அவங்க சீஸ் மட்டும் உள்ளே கொஞ்சம் தான் வச்சுருந்தாங்க, ரொம்ப நிறையாலாம் வைக்கல. நம்ம வீட்டில் செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக வைப்போம்ல, அந்த மாதிரி இல்லை. இந்த சீஸ் பாருங்களேன், அப்படியே வெளியிலேயே வந்துருச்சு. அந்த ஹீட்டுக்கு அப்படியே மெல்ட் ஆகி அப்படியே வெளியில் வந்துருச்சு போல இருக்குது. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. குட்டி குட்டி பால்ஸ் தான், பெருசுலாம் கிடையாது, குட்டி குட்டி பால்ஸ் தான். ஓப்பன் பண்ணோன்னா இப்படி தான் இருந்துச்சு. கொஞ்சோண்டு சீஸ் தான் வச்சுருக்காங்க பாருங்களேன். ஆனால் அழகாக மெல்ட் ஆகி வந்துருந்துச்சு. அஃபீனோட ஆசையும் நிறைவேற்றியாச்சு. அவ்வளோதான். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வாங்கி ஃப்ரை பண்ணால் திட்டுவாங்க, கண்டதையும் வாங்கி ஃப்ரை பண்ணுறாளுங்க. என்னென்ன என்ன சொல்கிறது, கடையில் ஒன்று ஒருத்தர் வாங்க விட மாட்டுறாளுங்க, இவர்களும் வாங்கி ஃப்ரை பண்ணி சாப்பிட்றாளுங்க, வயிறு கீறு வலிக்க போகுதுன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா திட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் பிடிக்காது, வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றது தான் பிடிக்குமே. மோஸ்ட்லி நானும் அப்படி தான் வீட்டில் தான் செஞ்சு சாப்பிடுவேன். எமர்ஜென்சிக்காக வந்துட்டு இப்படி வாங்கியாச்சு. அஃப்ரீனத்தாவும் பார்த்தீங்கன்னா நோம்பு திறக்க வந்துட்டாங்க. நோம்பு திறந்துட்டு எப்பயும் போல் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே அஃப்ரா குட்டியோட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தேன்.
அஃப்ரா அஃப்ராமா இங்க பாருங்களேன், அம்மா எப்படி கொஞ்சுவீங்க? டேய் சொல்லுவியா? லைட் ஆட்மிட்டா எப்படி கொஞ்சம் அம்மாவை கொஞ்சம் தங்கம். இது யார் ட்ரெஸ்ஸு? ஏய் ஆலியா ட்ரெஸ்ஸு. ஏய் ஆஹா ஆலியா விட்டு. ஆ அஸ்லாம் அலைக்கும் சொல்லுங்க. சரி அஸ்லாம் அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? முடி பூனை பிடுங்கிட்டா, பயங்கரமானவளா இருக்கா. சாப்பிட்டீங்களா கேளு. சரி சாப்பிட்டாச்சா மாமி? சாப்பிட்டாச்சா கேளு.
Mommy, Market mommy,
சரி சாப்பிட்டீங்களா கேளு. பரக்கத்து மம்மி அம்மா. அப்புறம்
ஆட்டிட்டாங்க, சொல்லிட்டாங்க, சொல்லிட்டாங்க.
அடிச்சிட்டாங்களா? கிள்ளிட்டாங்களா? தள்ளிட்டாங்களா? உன்னையவா? அம்மாடி முடிய பிடிச்சாங்களா?
அம்மாடி,
யாரு?
மாமா,
மாமாவா? எந்த மாமா?
மசாலா மாமி.
என்னடி மாத்தி மாத்தி அம்னிஷியாவா நீனு? அம்னிஷியாவா நீ மாத்தி மாத்தி சொல்ற. அஃப்ராமா அஃப்ராமா சாப்பிட்டீங்களா? அஃப்ராமா எப்படி சொல்லுவீங்க? அம்மா பசிக்குது தாங்க எப்படி சொல்லுவீங்க?
தாங்க
என்ன சொல்லுவீங்க? எப்படி சொல்லுவ? சரி எல்லாரும் கே நல்லா இருக்கீங்களா அப்படி சொல்லுவியா? யார் சொல்லி கொடுத்தா? யார் சொல்லி கொடுத்தா? சரி நடிக்காத, ரொம்ப நடிக்காத. யார் சொல்லி கொடுத்தா? ஏய் அப்படி சொல்லி எல்லாருக்கும் உப்பா குத்துரு. அம்மாடி எலி இருக்கு, எலி இருக்கு, எலி இருக்கு. தலை அரிக்குதா? பேன் இருக்கு போல இருக்கு. ம் வந்துட்டா அக்கா வந்துட்டா. அஃபீனே கூப்பிடு. அஃபீன் அக்கா. ஆ சத்தமா கூப்பிடு.
நான் அஃபீனக்கா வரேன்னு தெரிஞ்சு பூனை அனுப்பிச்சு விடுறீங்களா?
வந்துட்டா.
பிச்சு விடுவேன் பாத்துக்கோ. பூனை எங்க ஆளுக்குள்ள பூந்துரும் போகுது. அஃபீனக்கா வரேன்னு தெரிஞ்சு பூனை அனுப்பிச்சு விட்றியா நீனு? ஆமா.
கொழுப்படுத்த வேண்டியவ. குடு குடு அக்கா பேக்கை குடு. அங்கே அங்கே வச்சிருவா அக்கா, அவளுக்கு தெரியும். அஃபீன் அக்கா கூப்பிடு. படி அஃபீன் போ.
அஸ்ஸலாமு அலைக்கும். நோன்பு திறந்துட்டு வந்தாச்சு. இன்னைக்கு காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா நல்ல ஃபீவராக இருந்துச்சு எனக்கு. நல்லா கோல்ட் ஆயிடுச்சு. நம்ம ஜூஸு எல்லாமே குடிக்கிறோம்ல, அதுக்கு ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கணும்ல, அந்த மாதிரி தான் நல்லா என்ன சொல்கிறது கோல்டாகிடுச்சு. மூக்கில் இப்படி கீழே குனிஞ்சு நம்ம சஜிதா போகும்போதெல்லாம் அப்படியே தண்ணி கொட்டுது, அந்த அளவுக்கு கோல்ட் ஆயிடுச்சு. நல்லா என்ன சொல்கிறது இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெயினாக ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படி தான் இருக்குது. இன்ஷால்லா வந்துட்டு சரியாயிரும். இனிமேல் தான் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சகருக்கு ரெடி பண்ணணும். என்னென்ன பண்ணேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறேன். முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்க விளையாடுறதோட நம்ம குக் பண்ணிட்டு வந்துடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன செய்ய போகிறேன்னா ரசம் வச்சுட்டு மட்டன் கொஞ்சம் இருக்குது, அதை அப்படியே பெரட்டினாப்பில் வச்சிடலாம் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க நேம் சொல்ல சொல்லியிருக்கீங்க. இன்ஷால்லா வந்துட்டு நான் மறக்காமல் சொல்ல ட்ரை பண்ணுறேன். நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் நோன்பு திறந்ததுக்கப்புறம் பாருங்களேன், முன்னாடி ஒரு மாதிரி டயர்டாயிரும். நோன்பு திறந்துட்டு சட்டுன்னு மூணு மாடி ஏறி வந்துட்டு குக் பண்ணுறது கொஞ்சம் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் உட்காந்துட்டு தான் நான் கிச்சன் பக்கமே போவேன். நம்ம அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு சீக்கிரமாக சாப்பாடு கொடுக்கணும்ல, அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமாக குக் பண்ணிடுறது. இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாக குக் பண்ணுவேன். மேடம் பிடிச்சி என்னை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி அப்படியே நம்ம வேலையை கண்டினியூ பண்ணலாம். நீங்கள்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா? உங்களுக்கு ரம்லான் எல்லாம் எப்படி போகுது? என்னோடய வீடியோஸை நீங்கள் வந்துட்டு இப்போலாம் கண்டினியூஸாக பார்க்குறீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. நீங்கள் எனக்காக துவா பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா வந்துட்டு நானும் துவா பண்ணிக்கிறேன். எவ்வளோதான் பேச விட மாட்டா. அவ்வளோதான், நம்ம வந்துட்டு குக்கிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். என்னம்மா என்னம்மா வரேம்மா.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ரசம் தான் வச்சுருந்தேன். இந்த video பார்க்கும்போது தான் தெரியுது எனக்கு நல்லா என்ன சொல்கிறது, உடம்பு சரியில்லை போல் இருக்குது, ஃபேஸில் நல்லா தெரியுது டிஃப்ரெண்ட்டு. சரி சரியாக போயிடும், அவ்வளோதான். வயசானாலே இப்படி தான், ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லாமல் போய்கிட்டே தான் இருக்கும். அது முப்பது வயசுக்கு முன்னாடி வரைக்கும் ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது. முப்பது வயசுக்கு அப்புறமா எல்லா ப்ராப்ளமும் வந்துடும் போல் இருக்குது. இன்றைக்கி ரசம் வச்சுட்டு அப்படியே மட்டன் மட்டன் இருந்துச்சா அதை அப்படியே பெரட்டினாப்பில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். மட்டனே வாஷ் பண்ணி வச்சாச்சு. கொஞ்சோண்டு தான் நமக்கு சக்கருக்கு மட்டும் தானே, அதனால போதும் இதுவே. எப்பயும் போல தான் எண்ணெயை காய வச்சுட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது, மசாலா வேணுன்னா போடலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கிறலாம். நான் வந்துட்டு கொஞ்சோண்டு மசாலா போடுவேன். அப்படியே பெரட்னாப்பில் வைக்கிறதுக்கு வந்துட்டு டேஸ்ட் நல்லாயிருக்குமா, அதனால் இஞ்சி பூண்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு பெருசாக தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன்னா அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். உங்கள் வீட்டில் அந்த சிக்கன் பவுடர் இல்லைன்னா மட்டன் மசாலா இருக்கும்ல, அந்த பவுடர் கூட போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி போட்டுட்டு எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டேன். நம்ம குக் பண்ணுறதுல பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, கொஞ்சம் டைம் எடுத்து குக் பண்ணணும். குக் பண்ணுறதுக்கும் டைம் கொடுக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம சட்டு சட்டுன்னு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு அந்த மாதிரி செஞ்சாலுமே டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ மசாலா போட்டுட்டு எண்ணெயிலே அந்த டூ மினிட்ஸ் குக் பண்ணணும். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா லைட்டாக தண்ணி ஊற்றணும்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். அதான் சொல்கிறேனே, எல்லாத்துக்குமே டைம் கொடுக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா வரும். இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சா, இன்றைக்கி நான் பெரட்னாப்பில் தான் வைக்க போகிறனால சும்மா ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி வச்சுருவேன். நல்லா வாசனையாக சூப்பராக இருந்துச்சு. ரசத்துக்கும் இந்த மட்டன் என்ன சொல்கிறது பெரட்னாப்பில் வச்சதுக்கும் செம்மையாக இருந்துச்சு சகர் டைமில் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் மூணு முட்டையை அவிய போட்டுக்கிட்டேன். ஏன்னா முந்தையத்துக்கும் நம்ம எடுத்துக்கிடுவோமா, நைட்டுக்கும் எடுத்துக்கிடுவோம். அதனால மூணு முட்டையை அவிய போட்டுட்டு இங்கிட்டு வந்துட்டு ஒலையும் வச்சுட்டேன், இங்கிட்டு குக்கரை மூடியும் வச்சுட்டேன். அந்த விசில் மாற்ற ஒன்று எனக்கு டைம் கிடைக்கலன்னா பார்த்துக்கோங்களேன். அண்ணன் வந்துட்டு பிரியாணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, அதை கொடுத்து விட்டுருந்தாங்க. நம்ம வீட்டில் சகர் டைமில் அவ்வளோ பிரியாணி யாருமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் முந்தைய இடத்துல நானும் அஃப்ரீன் அம்மா மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டோம். ரசமும் ரெடி ஆயிடுச்சு. சாயங்காலம் வச்ச புதினா துவையலும் கொஞ்சம் இருந்துச்சு. சரி எடுத்துட்டு நைட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சாப்பாடும் வடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, நல்லா பெரட்டினாப்பில் வச்சுருந்தேன், சூப்பராக வந்துருந்துச்சு. அதுலேயும் முட்டையும் அவிச்சு போட்டாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சகர் சாப்பாடு இதுதான். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். இன்ஷால்லா வந்துட்டு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாப்பா ரெண்டு பேரும் இப்போ சாப்பாடு கொடுத்துட்டு தூங்க வைக்கணும், அவ்வளோதான். வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. மேடம் ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் தூக்கம் வந்துருச்சு. இப்போ அவங்களையும் தூங்க வச்சிட்டேன்னு வைங்களேன், வேலையெல்லாம் முடிஞ்சிடும். நம்ம வீட்டில் க்ளீனிங் ஒர்க்கும் முடிஞ்சு போச்சு. அப்புறமா உங்களுக்கு நம்ம video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு சிம்பிளான vlogல உங்களை நான் மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.